Chennai யில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறிய விவகாரத்தில் அறுபத்து நான்கு வழக்குகளை Chennai காவல்துறை பதிவு செய்திருப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசனிடம் கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். Chennai யில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக Chennai க்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் Chennai காவல்துறையினர் அறுபத்தி நாலு வழக்கு பதிவு செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ஏழு கட்டங்களாக நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இதில் தற்போது வரை ஐந்து கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளன. இதில் முதல் கட்டமாக கடந்த ஏப்ரல் பதி பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்ட நிலையில இதற்கு முன்பாக கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து உரிய அனுமதியின்றி கூட்டம் கூடுதல், மக்களுக்கு பணப்பட்டுவாடா, பரிசு பொருட்கள் கொடுத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் யாரும் ஈடுபடக்கூடாது என்று, மேலும் அவர்கள் ஈடுபட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் Chennai மாவட்டத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதன் காரணமாக Chennai காவல்துறையினர் அறு அறுபத்தி நான்கு வழக்கு பதிவு செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இது தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அதில் ஆர் கே நகர் சட்டமன்ற தொகுதியில் ஆறு வழக்கும், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் மூன்று வழக்கும், திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு வழக்கும், எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் நான்கு வழக்கும், ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வழக்கும், சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு வழக்கும், விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் மூன்று வழக்கும், சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி மூன்று வழக்கும், டி நகர் சட்டமன்ற தொகுதியில் பதினோரு வழக்கும், மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் நான்கு வழக்கும், வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் ஐந்து வழக்கும் என மொத்தம் அறுபத்தி நான்கு வழக்குகளை Chennai காவல்துறை பதிவு செய்திருப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.